இரு கடலின் நடுவே இயற்கை எழுதிய அழகிய கவிதை தனுஷ்கோடி. எத்தனை மனங்களை கலங்கடித்து ஆண்டுகள் பல கடந்து கரையேறாமல் கதையாய் ஒரு புறமும் கவிதையாய் மறுபுறமும் ஓயாமல் அலைந்தபடியே இந்த கடலலைகள். உலகத்தமிழ் மக்களுக்கு வணக்கம். ரொம்ப நாளாக கார் வாங்கணும்னு ஆசை. கார் வாங்கினா கார் முதல் ஓட்ட தெரியணும்.
உங்கள் பேர் சொல்லிடுங்க, எங்கேருந்து வரீங்க?
கார் டிரைவிங் ஸ்கூலில் சேர்ந்து காரிஸ் டீச்சர் மூலிமா பதினஞ்சு நாள் கிளாஸு, பத்து நாள் கிளாஸ் ஃபஸ்ட்டு, அஞ்சு நாள் கிளாஸு அடுத்ததாக.
ஓகேங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க தெரியுதா? இங்கே வந்து மாட்டு சுற்றுங்க,
பத்து நாள் கிளாஸில் ஏழு நாள் கிளாஸ்லையே நல்லா ஓட்டி பழகியாச்சு.
இன்னொரு ட்ரிப் வந்துங்க. Okay, thank you.
மீதி மூணு நாள் ரீட்ரைனிங் கொடுத்தாரு.
எதுக்காக இது தேவைன்னு சொல்கிறேன் தெரியுமா? சில பேர் அது மெசேஜ் தெரியாமல் அப்படியே டடக்கு புடக்குன்னு ஆஃப் ஆகும், நிறுத்திடுவாங்க.
மறுபடியுமே பதினோராவது நாள்லேருந்து பதினாலாவது நாள் வரைக்கும் மறுபடியும் ரீட்ரைனிங் கொடுத்து பதினஞ்சாவது நாள் ஆர்டிஓ முன்னாடி ஓட்டி பார்க்க சொன்னார்.
ஆஃப் ஆகாமல் இருக்கணும், அதாங்க பயிற்சி. இவ்வளோ ஒர்க் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணாமல் நிறுத்துறீங்கல்ல, சந்தோஷமா? Thank you.
ஓட்டி காண்பிச்சு லைசன்ஸ் வாங்கியாச்சு. Nissan Magnite car top variant book பண்ணியாச்சு. டெலிவரி எடுத்து ஒரு பத்து நாள் ஓட்டி பழகினதுக்கு அப்புறமா லாங் ட்ரிப் போயிட்டு வந்தால் தான் நல்லா இருக்குன்னு சொல்லி கார் எடுத்துகிட்டு லாங் ட்ரிப் போகலான்னு யோசிக்கும் போது தான் மகாலய அமாவாசை வந்துச்சு. மகாலய அமாவாசை பித்ரு தர்ப்பணம் கொடுக்கலாம் நேராக ராமேஸ்வரம் கிளம்பினோம். நைட்டு ஒன்பது மணிக்கு கிளம்பி காலையில் நாலரை மணிக்கு ராமேஸ்வரம் வந்தாச்சு. ராமேஸ்வரத்தில் நைட்டு நாலரை மணிக்கு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு செம டிராஃபிக்கு.
நான் என்னைய ஒரு வீடியோ
ரோட் சைட் பார்க்கிங் தான் ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறமா கிடச்சிது. திதி கொடுக்கறக்கு ஐயர்கிட்ட கேட்டோம்னா ரெண்டாயிரரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரரூவான்னு மூணு கேட்டகரி வைஸாக பிரித்து வச்சுருந்தாங்க. ஆயிரரூவா கீழே பேசி முடித்து அக்னி தீர்த்தம் கடலில் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு தனுஷ்கோடி கிளம்புனோம். தனுஷ்கோடி போகிற வழியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி மூணில் வந்த பெரும் புயலில் அழிந்து போன கட்டிடங்கள் மட்டும்தான் இருக்குது. இந்த அழிவிலிருந்து தப்பிச்ச ஒரே ஒரு இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதண்டராமர் கோவில் மட்டும்தான். இந்த கோதண்டராமர் கோவில் ராவணனுடைய சகோதரன் விபீஷணன் ராமரை சரணடைந்ததாக கூறப்படுகின்ற இடம். இந்த இடத்துல ராமருக்கு கோயில் கட்டியிருக்காங்க. ஒரு தீவு தீவு மாதிரி தான் இந்த இடம் வந்து இருக்குது. அருமையாக அழகாக இருக்குது. தனுஷ்கோடி வரவங்க கண்டிப்பாக இந்த இடத்த போய் பாருங்கள்.
இலங்கையோடு வணிக தொடர்பு வைத்திருந்த இந்திய தென்பகுதி துறைமுகமாக தனுஷ்கோடி இருந்திருக்கு. இந்த தனுஷ்கோடி அழிந்ததற்கு அப்புறமா இருக்கின்ற ஒரே நினைவு சின்னம் இந்த கோதண்டராமர் கோவில் தான். கோதண்டராமர் கோவில் பார்த்துட்டு கோதண்டராமர் கோவிலிருந்து நேராக முகுந்தராயர் சத்திரம் கிளம்பியாச்சு. முகுந்தராயர் சத்திரமில் பீச் வந்து அழகாக இருக்குது. ஆனால் கடல் அலைகள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. குழந்தைகளோடு போனீங்கன்னா ரொம்ப எச்சரிக்கை இங்கே இருக்கணும். ஒரு படகுகளை கப்பலை கட்டுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய மேடை மாதிரி கட்டி விட்டுருக்காங்க. படகுகளை கப்பலை கட்டுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய மேடை மாதிரி கட்டி விட்டுருக்காங்க. அந்த இந்திய பெருங்கடல் ரொம்ப ஆர்ப்பரிப்போடாமல் மிகுந்த இரைச்சல் ஒலியோடு கூடிய அலையாக பயங்கரமாக இருந்துச்சு. ரொம்ப அழகாகவும் இருந்தது. அதை பார்த்துட்டு முகுந்தராயர் சத்திரத்திலிருந்து இடப்புறம் வங்காள விரிகுடாவும் வலப்புறம் இந்திய பெருங்கடலும் இருக்க போனால் எப்படி இருக்கும், வந்து தரையிலையும் போவோம் தண்ணியிலையும் போகிற மாதிரி இருக்கிற rover craft navy Indian navy நிறுத்தி வச்சுருந்தாங்க. அங்கேருந்து நேராக அரிச்சல் முனை கிளம்பிட்டோம். வங்காள விரிகுடாவும் இந்திய பெருங்கடலும் இணைகின்ற இடம்தான் வந்து அரிச்சல் முனை. இந்த அரிச்சல் முனை வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறமா வந்து ரோடு போட்டிருக்காங்க. இந்திய தேசிய சின்னமான நான்கு முகங்கள் கொண்ட சாரநாத் ஸ்தூபியானது நிறுவப்பட்டிருக்கு. பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அங்கே நின்று எடுத்த ஃபோட்டோ தான் இது. அரிச்சல் முனையிலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இலங்கை இருக்கிறதா சொல்கிறாங்க. ரொம்ப நேரம் கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு மணி நேரம் பார்த்தீங்கன்னா அந்த பீச்லேயே தான் நாங்கள் விளையாண்டுருந்தோம். தனுஷ்கோடியிலேருந்து ராமேஸ்வரம் வந்தோம். அப்துல் கலாம் ஐயாவினுடைய நினைவிடம் ராமேஸ்வரத்துலேருந்து பாம்பனுக்கு போகிற வழியில் பேக்கரம்ங்கிற இடத்துல இருக்குது. நினைவிடம் புகைப்படம் எடுப்பதற்கோ வீடியோ எடுக்கிறக்கோ வந்து அனுமதி இல்லை. அதனால் வெளியே நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு உள்ளே போய் பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு.
தனுஷ்கோடியிலேருந்து ராமேஸ்வரம் வந்து ராமேஸ்வரத்துலேருந்து மதுரைக்கு நைட்டு வந்தோம். மதுரையில் நைட்டு லாட்ஜ் போட்டு தங்கிக்கிட்டு காலையில்.
மீனாட்சி அம்மன் கோவில், திருமலை நாயக்கர் மகால், நாயக்கர் மன்னர்களினுடைய காலகட்டத்தில் கட்டப்பட்ட நாயக்கர்களுடைய அரண்மனையை பார்த்துட்டு நாயக்கர் மகாலை பார்த்துட்டு அங்கேருந்து முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் வந்தோம். திருப்பரங்குன்றம் கோவிலில் முருகனை தரிசனம் பண்ணிட்டு மதுரை வழியாக திருப்பூருக்கு வந்துட்டோம். நன்றி மக்களே.